என் பெயர் சுபிக்ஷா. வாகை தமிழ் சங்கத்திற்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து கொள்கிறேன். ஆத்திச்சூடி கதை சொல்ல போகிறேன். துன்பம் மறந்திடு. மாநில அளவில் நடைபெறும் ஓட்டப்பந்தயத்திற்கு அரசு பள்ளியில் இருந்து ஆறாம் வகுப்பு ஜனனியையும் ஏழாம் வகுப்பு சாரதாவையும் உடற்பயிற்சி ஆசிரியர் தேர்வு செய்தார். பள்ளிக்கூடம் முடிந்த பிறகு மாலை வேளையில் ஓட்டப்பந்தயம் பயிற்சி ஏற்பாடு செய்யப்பட்டு தினம்தோறும் அதற்காக பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஒரு நாள் தலைமை ஆசிரியர் வந்து ஜனனியையும் சாரதாவையும் அழைத்து, நீங்கள் இருவரும் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டு ஜெயித்து வாருங்கள் என்று வாழ்த்து கூறினார். இருவருக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. அன்று மாலை பயிற்சியின் போது ஜனனி தவறுதலாக கீழே விழுந்து கை கால் முட்டியில் அடிபட்டு இரத்தம் வந்தது. அதை கண்டவுடன் வலி தாங்காமல் ஜனனி ஓவென்று அழ ஆரம்பித்தாள். பின் நாளை நடைபெறும் ஓட்ட பந்தயத்தில் எப்படி ஓடுவேன், ஜெயிப்பேன் என்று அழ தொடங்கினாள். சாரதா அவளிடம் நம்பிக்கையாக பேசினாள். இந்த சின்ன அடி பட்டதற்கு பயப்பட கூடாது. துன்பத்தை மறந்து ஓடி ஜெயிக்க வேண்டும். நம்பிக்கையுடன் ஓடினால் உன்னால் ஜெயிக்க முடியும் என்று சாரதா ஜனனிக்கு அறிவுரை கூறினாள். அதன்படி மறுநாள் ஓட்ட பந்தயத்தில் Janani வலி வேதனை பொறுத்து கொண்டு அதி வேகமாக ஓடி முதல் பரிசை வென்றாள். பார்த்த பார்வையாளர்கள் மாணவர்கள் ஜனனியின் வீரத்தை துன்பத்தை மறந்து அவள் ஓடியதை பார்த்து அனைவரும் கைத்தட்டி கைத்தட்டி கரகோஷம் எழுப்பினர். அவளை தூக்கி வைத்து கொண்டாடினர். ஜனனி முதல் பரிசை வென்றாள். இந்த கதையில் இருந்து தெரிந்து கொள்வது, எந்த ஒரு துன்பத்தையும் நினைத்து கவலை கொள்ளாமல் நம்பிக்கையுடன் பொறுமையுடன் முன்னேறினால் வெற்றி நிச்சயம். துன்பம் மறந்திடு. வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது நன்றி. பாய்.
Bye.